ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொஞ்சமான மசாலா பொருட்களை வச்சு ரொம்ப டேஸ்ட்டான தந்தூரி சிக்கன் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஃபுல் லெமனுடைய ஜூஸை எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ இந்த சிக்கனுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சிக்கனை நல்லா கழுவி இப்படி கீறி வச்சுருக்கேன். இப்போ இந்த உப்பையும் இந்த லெமனோட சேர்த்து இதை நல்லா இப்படி அப்ளை பண்ணிடலாம். இந்த பக்கமும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதுலேயும் இந்த லெமன் ஜூஸை நல்லா இந்த பக்கமும் நல்லா இப்படி அப்ளை பண்ணி விட்ருவோம். இந்த லெமன்லேயும் உப்புலேயும் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டு. இப்போ அரை மணி நேரம் நல்லா இந்த சிக்கன் நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம அடுத்த மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தயிர், முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம் இதுலேயே. அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், ஒன்றரை ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸு, கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி. இந்த சிக்கனுக்கு மிளகுத்தூளும் சில்லி ஃப்ளெக்ஸில் உள்ள காரம் மட்டும்தான், அதனால் பார்த்து சேர்த்துக்கிடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஏற்கனவே இந்த லெமன் இதுவெல்லாம் இருக்குது, அதோடு சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்கள், இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மசாலாவை நம்ம இந்த சிக்கனில் எடுத்து நல்லா அப்ளை பண்ணிடலாம். திருப்பி போட்டு இந்த பக்கமும் அதே மாதிரி இந்த மசாலாக்களை அப்ளை பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு தேய்ச்சி வச்சு வச்சு இது இப்போ ஒரு மூணு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிட்டு, இப்போ இது மூணு மணி நேரம் நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கனை இதில் சேர்த்துருவோம். அப்படியே மேலே அப்படியே கொஞ்சமாக அப்படியே எண்ணெய் சேர்த்துப்போம். மிதமான தீயில வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கத்தை திருப்பி போட்டுப்போம். லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்படி அப்படியே இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லாவே வெந்துட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய ஸ்பெஷல் தந்தூரி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி, தந்தூரி ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.